ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரையை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதோட அருமைகள் தெரிஞ்சவங்க சாப்பிடாமலும் இருக்க மாட்டாங்க. ஆனால் தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேங்க. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல அதிகமாக பெண்கள் சாப்பிடக்கூடிய ஒரு கீரை தாங்க. கண்டிப்பாக சாப்பிடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் நல்லா மழை பெஞ்சு அதுக்கப்புறமா கார்த்திகையில் துளிர் வரும்போது அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்ததை விட அதிக அளவுக்கு இரும்பு சத்தும் விட்டமின் சியும் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துளிர்களில் பார்த்தீங்கன்னா உயிர் சத்துக்களும் உலோக உப்புக்களும் அதிகமாக கிடைக்குதுங்க. அதனால தாங்க கார்த்திகை மாசத்துல பெண்கள் வந்து அதிக அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மரம் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இலைகளை பறிச்சு சாப்பிடணுங்க. பூக்க ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா இந்த உலோக உப்புக்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து காரத்தன்மையில இருந்து அமிலத்தன்மைக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்கீரைகளை நம்ம சாப்பிடணும். அது மட்டும் இல்லாம நமக்கு உடம்புக்கு தேவையான அமினோ அமிலங்கள்ல பதினெட்டு வகையான அமினோ அமிலங்கள் இந்த ஒரு கீரையிலே நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த இத்தகைய ஒரு நல்ல ஒரு பொருளை நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பா யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை கிடைக்குதோ, கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, இப்போ பொடியா கிடைக்குது அதிகமாக, கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.